சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொன்னான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
உலகம் முழுக்க,
உலகம் முழுக்க
இறையாண்மை உரிமை கொண்ட,
உரிமை உரிமை கொண்ட,
உலகம் முழுக்க,
உலகம் முழுக்க
இறையாண்மை உரிமை கொண்ட,
இறையாண்மை உரிமை கொண்ட
தேசங்கள் மலரட்டும்,
தேசங்கள் மலரட்டும்.
இறையாண்மை உரிமை கொண்ட,
இறையாண்மை உரிமை கொண்ட
தேசங்கள் மலரட்டும்,
தேசங்கள் மலரட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்,
ஜனநாயக சக்திகளின்
ஒற்றுமை ஓங்கட்டும்,
ஒற்றுமை ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்,
ஜனநாயக சக்திகளின்
ஒற்றுமை ஓங்கட்டும்,
ஒற்றுமை ஓங்கட்டும்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
உலகம் முழுவதிலும்,
உலகம் முழுவதிலும்
இறையாண்மை உரிமை கொண்ட,
இறையாண்மை உரிமை கொண்ட
தேசங்கள் மலரட்டும்,
தேசங்கள் மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
ஜனநாயக சமுதாயம்,
ஜனநாயக சமுதாயம்
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
பார்ப்பனிய ஜாதிய முறை,
பார்ப்பனிய ஜாதிய முறை,
பார்ப்பனிய ஜாதிய முறை,
பார்ப்பனிய ஜாதிய முறை
ஒழிந்திட்ட சமுதாயம்,
ஒழிந்திட்ட சமுதாயம்,
ஒழிந்திட்ட சமுதாயம்.
ஒழிந்திட்ட சமுதாயம்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்.
ஜனநாயக சக்திகளின்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
இறையாண்மை உரிமை கொண்ட.
இறையாண்மை உரிமை கொண்ட.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
அடுத்த நாட்டின் இறையாண்மையை.
அடுத்த நாட்டின் இறையாண்மையை.
அடுத்த நாட்டின் இறையாண்மையை.
அடுத்த நாட்டின் இறையாண்மையை.
காலிலே மிதிக்கும்.
காலிலே மிதிக்கும்.
காலிலே மிதிக்கும்.
காலிலே மிதிக்கும்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்.
ஜனநாயக சக்திகளின்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்.
ஜனநாயக சக்திகளின்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
உலகம் முழுவதிலும்.
உலகம் முழுவதிலும்.
இறையாண்மை உரிமை கொண்ட.
இறையாண்மை உரிமை கொண்ட.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
அமெரிக்க வல்லரசின்.
அமெரிக்க வல்லரசின்.
அமெரிக்க வல்லரசின்.
அமெரிக்க வல்லரசின்.
ஆதிக்க கொள்கைகளை.
ஆதிக்க கொள்கைகளை.
ஆதிக்க கொள்கைகளை.
ஆதிக்க கொள்கைகளை.
எதிர்க்காமல் அடிமை போல.
எதிர்க்காமல் அடிமை போல.
எதிர்க்காமல் அடிமை போல.
எதிர்க்காமல் அடிமை போல.
அடங்கி கிடக்கும்.
அடங்கி கிடக்கும்.
அடங்கி கிடக்கும்.
அடங்கி கிடக்கும்.
சனாதன பாசிச.
சனாதன பாசிச.
சனாதன பாசிச.
சனாதன பாசிச.
மோடியின் பாசிசம்.
மோடியின் பாசிசம்.
பாசிச காட்டாட்சி.
பாசிச காட்டாட்சி.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்.
ஜனநாயக சக்திகளின்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
உலகம் முழுவதிலும்.
உலகம் முழுவதிலும்.
இறையாண்மை உரிமை கொண்ட.
இறையாண்மை உரிமை கொண்ட.
இறையாண்மை உரிமை கொண்ட.
இறையாண்மை உரிமை கொண்ட.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
வெனிசுலா அதிபர்.
வெனிசுலா அதிபர்.
வெனிசுலா அதிபர்.
வெனிசுலா அதிபர்.
மதுரோவை விடுதலை செய்.
மதுரோவை விடுதலை செய்.
மதுரோவை விடுதலை செய்.
மதுரோவை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
மதுரோவை விடுதலை செய்.
வெனிசுலா அதிபரை விடுதலை செய்.
வெனிசுலா அதிபரை விடுதலை செய்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்.
ஜனநாயக சக்திகளின்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
அமெரிக்க வல்லரசியம்.
அமெரிக்க வல்லரசியம்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயக சக்திகளின்.
ஜனநாயக சக்திகளே.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
உலகம் முழுவதிலும்.
உலகம் முழுவதிலும்.
இறையாண்மை உரிமை கொண்ட.
இறையாண்மை உரிமை கொண்ட.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
தேசங்கள் மலரட்டும்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உலக நாடுகளே, தமிழக மக்களே.
உலக நாடுகளே, தமிழக மக்களே.
உலக நாடுகளே, தமிழக மக்களே.
உலக நாடுகளே, தமிழக மக்களே.
உலக வளங்களை.
உலக வளங்களை.
உலக வளங்களை.
உலக வளங்களை.
கொள்ளையடிக்க துடிக்கும்.
கொள்ளையடிக்க துடிக்கும்.
கொள்ளையடிக்க துடிக்கும்.
கொள்ளையடிக்க துடிக்கும்.
அமெரிக்க மேலாதிக்கத்துக்கு.
அமெரிக்க மேலாதிக்கத்துக்கு.
அமெரிக்க மேலாதிக்கத்துக்கு.
அமெரிக்க மேலாதிக்கத்திற்கு.
எதிராக போராடுவோம். எதிராக போராடுவோம்.
எதிராக போராடுவோம்.
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
கண்டனம் செய், கண்டனம் செய்.
கண்டனம் செய், கண்டனம் செய்.
பாஜக அரசே, மோடி அரசே.
பாஜக அரசே, மோடி அரசே.
பாஜக அரசே, மோடி அரசே.
பாஜக அரசு, மோடி அரசு.
அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு
அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு
அடிபணிந்து கிடக்காதே.
அடிபணிந்து கிடக்காதே.
கண்டனம் செய், கண்டனம் செய்.
கண்டனம் செய், கண்டனம் செய்.
கண்டனம் செய், கண்டனம் செய்.
கண்டனம் செய், கண்டனம் செய்.
பாஜக அரசே, மோடி அரசே.
பாஜக அரசு, மோடி அரசு.
அடிபணிந்து கிடக்காதே.
அடிபணிந்து கிடக்காதே.
அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு அடிபணிந்து கிடக்காதே. குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
வெனிசுலாவுக்கு ஆதரவாக.
வெனிசுலாவுக்கு ஆதரவாக.
வெனிசுலாவுக்கு ஆதரவாக. மதுரோவுக்கு ஆதரவாக.
மதுரோவுக்கு ஆதரவாக.
வெனிசுலாவுக்கு ஆதரவாக.
வெனிசுலாவுக்கு ஆதரவாக.
குரல் கொடு, குரல் கொடு. குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
ஸ்டாண்ட், ஸ்டாண்ட், கைப்பையில. தேசிய, சர்வதேசிய
உழைக்கின்ற மக்களே,
உழைக்கின்ற மக்களே,
உலக நாடுகளே, தமிழக மக்களே,
உலக நாடுகளே, தமிழக மக்களே,
உலக வளங்களை சூறையாடும்,
உலக வளங்களை சூறையாடும்,
உலக வளங்களை சூறையாடும்
அமெரிக்க மேலாதிக்கத்திற்கு, அமெரிக்க மேலாதிக்கத்திற்கு எதிராக போராடுவோம். எதிராக போராடுவோம். குரல் கொடு, குரல் கொடு. குரல் கொடு, குரல் கொடு. வெனிசுலாவுக்கு ஆதரவாக, மதுரோவுக்கு ஆதரவாக குரல் கொடு, குரல் கொடு. பாஜக அரசே, மோடி அரசே, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து கிடக்காதே. கண்டனம் செய், கண்டனம் செய். உலக மேலாதிக்க அமெரிக்காவிற்கு, உலக மேலாதிக்க அமெரிக்காவிற்கு கண்டன குரல் கொடு, கண்டன குரல் கொடு. அடிபணிந்து கிடக்காதே. ஆதரவு கொடு, ஆதரவு கொடு. குரல் கொடு, குரல் கொடு. வெனிசுலாவுக்கு ஆதரவாக குரல் கொடு, குரல் கொடு. மலரட்டும், மலரட்டும். இறையாண்மை உரிமை கொண்ட தேசங்கள் மலரட்டும். மலரட்டும், மலரட்டும். இறையாண்மை உரிமை கொண்ட தேசங்கள் மலரட்டும். ஜனநாயக சக்திகளின், ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமை ஓங்கட்டும். ஒற்றுமை ஓங்கட்டும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.